இலங்கை தமிழரின் வரலாறு என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தமிழ் இனமாகும். இலங்கையில் மிக பழமையான தேசிய இன வரலாற்றினை கொண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய தமிழ் இனமாகும். நம்முடைய சன்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பண்டைய கால இலங்கையின் தமிழர்களின் வரலாறு கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்திலிருந்து காணப்படுகிறது. தொல்பொருள் ஆதாரங்களாக முத்திரைகள், கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. தமிழர் ஏற்கனவே இங்கு குடியிருந்ததை உறுதிப்படுத்துகின்ற நயினாதீவின் நாகர் நாகரீகம் மற்றும் கந்தரோடை, கீரிமலை போன்ற இடங்களில் தொன்மையான தமிழர் வாழ்வின் சின்னங்கள் காணப்படுகின்றன. சிங்கை அரசர்களின் ஆட்சியில் யாழ்ப்பாணம் ஒரு சுயாட்சி தமிழ் பேரரசாக விளங்கியது. சங்கிலி மன்னர்களின் ஆட்சியில் யாழ்ப்பாணத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தனர். போர்த்துகீசியர், டச்சுக்காரர், பிரிட்டிஷ்காரர் வருகையால் தமிழரின் வாழ்க்கை முறையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழர்கள் படிப்படியாக அரசியல், மொழி, கல்வி உரிமைகளை இழக்கத் தொடங்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு ஆம் ஆண்டு சிங்களம் மட்டுமே சட்டம் என்ற மொழி சட்டம் தமிழரிடையே நம்பிக்கை இழப்பை உருவாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று ஆம் ஆண்டு கருப்பு ஜூலையில் தமிழர்களுக்கு எதிரான கலவரத்தில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இது கிளர்ச்சிக்கு வித்திட்டது. இலங்கை உள்நாட்டு போரில் தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு சுயாட்சி தமிழீழ நாட்டை பெற்றுக்கொள்வதற்காக போரிட்டார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதில் அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து, ஆனால் மிகுந்த உயிரிழப்பும் மனித உரிமை மீறல்களும் நிகழ்ந்தன. போருக்கு பிறகு தமிழர்களின் இன்னும் மீதமுள்ள நிலப்பறிப்புகள், இராணுவ அதிகாரம் மற்றும் மொழி சமச்சீர் இல்லாதமை போன்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். பலர் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து தமிழ் பண்பாட்டை பரப்பி வருகின்றனர். இன்றைய இலங்கை தமிழர் சமூகம் கல்வி, தொழில், அரசியல், கலை உள்ளிட்ட பல துறைகளில் முன்னேறி வருகிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் என்றும் ஈழத்தமிழரின் வரலாறு நிலைத்து நிற்கும். சன்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.